ஓம் சரவணபவ. ஆத்திய சுவர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மேஷம் மேன்மை முதன்மை அப்படின்னு அட்டகாசமா சொல்லலாம். ஏன்னா அந்த ராசிக்கு அவ்வளவு வந்து சிறப்பா இருக்கு. இது வரைக்கும் வந்து மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் ஒரு தெளிவில்லாத நிலையில இருந்தாங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிந்தனை தெளிவு முதல்ல வந்துடும். அதே போல அவங்களே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் ராகு கேது வந்து லக்னத்திலையும் 7ஆம் இடத்துலையும் இருந்து நிறைய தொந்தரவுகள் கொடுத்திருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடிய இடத்துல யாருமே கிடையாது. அதுக்கு மேல என்ன இருக்குன்னா சனீஸ்வர பகவான் லாப சனியாக அமர்ந்திருக்கிறார். குருவும் உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக இருக்கிறவரு ஒரு 4 மாதம் கழித்து அவர் 2 என்ற வரவுஸ்தானத்துக்கு சென்றுடுவார். இந்த 12 மாதங்களும் அவர்களுக்கு வந்து சக்கப்போடு போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான பலன்கள், அட்டகாசமான கிரக நகர்வுகள், தொழில் ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் தொழில வந்து ஒரு மாற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. ஆமா, வெளிநாட்டுல தாம்மா நான் வேலைக்கு போகணும், வெளிநாட்டுல நான் செட்டில் ஆகணும், அதற்கான வாய்ப்பு எனக்கு வருமா, பாஸ்போர்ட் விசாலாம் ரொம்ப நானும் அலைஞ்சு திரிஞ்சிட்டேன், எனக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு அனைத்து விதத்திலையும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. நிக்கவே நேரம் இல்லை, நான் ஓடி ஓடி உழைச்சு கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் மேச ராசி லக்னத்துக்கு. இவங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், இவங்க வந்து ஒரு செயலை தொடங்குவதற்கு, ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு இது முதன்மைன்னு நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய கோபம் வேகத்தை வந்து அவங்களுடைய தொழிலையும் அவங்களுடைய ஆக்கப்பணிகள்லையும் நம்ம வந்து முதன்மைப்படுத்திக்கணும். அதுக்கு தாண்டி மேஷத்துக்கிட்ட ஒரு பண்பு இருக்குது. ஏன்னா என்னைக்குமே வந்து அது சூரியன் உச்சமாகக்கூடிய ராசி ஆயிற்றா, அதனால அதை விட பெரிய அளவுல இருக்கிறவங்க கிட்ட தான் அவங்களுடைய ஈர்ப்பே இருக்கும். இந்த காலகட்டம் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க எல்லாத்துலயும் தனித்தன்மை வாய்ந்தவங்க. உங்களுடன் அன்பில் பெரியவர்களை மட்டும் உடன் இணைத்துக்கணும். என்னம்மா சொல்றீங்க, ஒரு குழப்பமாவும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு, புரிஞ்சா மாதிரியும் இருக்கு. ஏன்னா நீங்க ஓடிக்கொண்டே இருக்கிறவர்கள், உங்களுக்குன்னு இளைப்பாறுறதுக்கு உங்களை சுற்றி உண்மையான அன்பை செலுத்தக்கூடிய நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் வைத்துக் கொள்ளணும். இதற்கு முன்னாடி வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மனமுறிவோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்திலையோ ஏதாவது வந்து ஒரு நட்பு விஷயமாக இருந்தாலும் உறவுகள் விஷயத்திலையும் ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களை தேடி வரும் உறவுகளாகட்டும் உங்களை தேடி வரும் நிகழ்வுகளாகட்டும் எல்லாமே உங்களுக்கு யோகமாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாகவும் நல்லவையாக மட்டுமே இருக்கும். உங்களுடைய முன்கோபத்தாலும் அவசர செயல்பாட்டாலும் எதையும் நீங்களே கெடுத்து கொள்ளாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எண்ணிய காரியங்கள் லட்சியங்கள் எல்லாத்தையும் முடிப்பீங்க. உங்களுக்கே ஒரு உத்வேகம் வந்துடும். இது வரைக்கும் தொழில் செய்து இதுல ஒரு முன்னேற்றம் இல்லை, பண வருவாய் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் பண வருவாய் சிறப்பா இருக்கும். அதை தாண்டி செலவுகளும் இருக்கும். அந்த செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்தி கொள்ளணும். ஒரு சுப செலவுகளாக, ஒரு சுப விரயங்களாக, பிள்ளைகளுக்கு ஒரு முதலீடு செய்வது, உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நீங்க வந்து அதை சேமித்து வைப்பது, அதை எந்த வகையெல்லாம் செஞ்சா உங்களுக்கு பெனிஃபிட்டோ அந்த மாதிரி வந்து நீங்க செய்து கொள்வதெல்லாம் மேஷத்துக்கு ரொம்ப சிறப்பு. கடல் கடந்து ஒரு பயணம் இருக்குது, அது நிச்சயமாக அது சுற்றுலாவா இல்ல தேநீரவா, ஏன்னா நீண்ட நாள் காலமாக வந்து திருமணம்லாம் தடைப்பட்டு போயிருக்கும். இந்த காலகட்டம் நாள்பட்ட திருமணம், அதே போல குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பேரே இல்லாமன்றவங்களுக்குலாம் இப்பெல்லாம் ஒரு மருத்துவத்துறை மூலம் கூட ஒரு குழந்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு, அனைத்தும் மேன்மை. வயதில் மூத்தவங்க எங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு தொழில் செய்து பொழைக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு அதுக்கான ஒரு சூழல் இருந்தால் தாராளமாக செய்யுங்க. கைமேல் பலன் நிச்சயம் உண்டு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகன யோகம், பழசை கொடுத்து புதுசை மாத்துறது, பிராண்டட். இந்த காலகட்டம் வந்து ஒரு எல்லாத்துலேயுமே உங்களுடைய தனித்தன்மை வந்து அட்டகாசமாக வெளிப்படும். உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். அதே போல இந்த இள வயதில் இருப்பவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே வேற்று இன மத மொழி இருக்கிறவங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் பழகும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். 6 என்ற இடத்துல வந்து கேது வந்துட்டார், ரொட்டீன் லைஃபை பாதிக்கக்கூடிய இடம். அதனால ஆரோக்கியத்தில் அதிக கவனம்ன்றதை மட்டும் இங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஒரு ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு ஃபுட்டு அலர்ஜி ஆகிறது, இதெல்லாம் தசா புத்தி கொஞ்சம் சிறப்பில்லாமல் இருப்பவர்களுக்கு. மற்றபடி நாங்கள் ரிஷப லக்னம், மேஷ லக்னம், மிதுன லக்னம், துலா லக்னம் இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதன்மையான பலன்களை வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு நம்மளுக்கு மகரம் கன்னிக்குலாம் நம்மளுக்கு ஆஃப்டர் வந்து ஒரு 4 மாதம் கழித்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இதே வந்து ஒரு சிம்ம லக்னம், கடக லக்னம், இதே மீன லக்னம், கும்ப லக்னமாக இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட அப்படியே கடந்து வந்துருங்க. பலன்கள் நடக்கும். 1000 பேர் மேஷ ராசியில இருக்கிறீங்க, தசாபுதி சிறப்பா இருக்கு, சிறப்பு இல்ல அப்படின்ற எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நன்மை நிச்சயம் உண்டு. இந்த பலன்கள் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதி உங்களுக்கு எதுக்காக உங்களுக்கு வந்து முதன்மையா செயல்பட போகுது. அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் சனிக்கு வந்து பிரீத்தி செய்யற மாதிரி உடல் ஊனமுற்றோர், அதே போல ஏழை எளியவர்களுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. முருகர் வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. எப்படி வணங்கணும் முருகரை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வணங்குவது ரொம்ப சிறப்பு. கந்தர் அனுபூதி பாராயணம் செய்ய வேண்டும். கந்த சஷ்டி கவசமும் கந்தர் அனுபூதியும் பாராயணம் செய்யுங்க. எப்பயும் வந்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். மேஷராசிக்கு இது வரைக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிணக்குகள்லாம் நீங்கி காதல் ஒரு படி மேலே போய் திருமணத்தில் முடிவது, அதையும் தாண்டி பெற்றோர்களுடைய சம்மதம், அதுதான் இறைவனின் பெருங்கருணை, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேரு, முதலீடு இப்படி அனைத்து விஷயங்களிலுமே அடிதூள் அட்டகாசமே. ஒரு சில லக்னங்கள் உங்களுக்கு பாக்குறீங்க இல்லையா, அதுக்கு நல்ல ஒரு ஃபோர்ஸா உங்க தசாபுதியும் சிறப்பா இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பும் இருந்து அதுலயே ஒரு யோகர் வந்து தசை நடத்துறாரு அப்படின்னும் பொழுது பலன்கள் இன்னும் வந்து கூடுதலாகவே இருக்கும். அதுக்கு கம்மியா நடக்குது அப்படின்னும் பொழுது அளவீடுகள் கம்மி. ஆனால் இந்த காலகட்டம் மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு நன்மை நிச்சயம் உண்டு. இதை நீங்க வந்து இங்க அண்டர்லைன் பண்ணிக்கலாம்.